Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலயமா ஒரு சூப்பரான வெள்ளை வெள்ளையர்னு நம்ம குழிப்பணியாரம் எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்களான்னா நான் பச்சரிசி வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து அஞ்சு மணி நேரம் நான் ஊற போட்டு வச்சிருக்கேங்க. குறைஞ்சபட்சம் நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறி வரணும். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. நீங்க ரேஷன் பச்சரிசி கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா மாவு பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இதை நம்ம தண்ணியை வந்து வடிகட்டிட்டு எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, தண்ணி நான் வடிகட்டி எடுத்துட்டு வந்துட்டேன். இன்னும் மீதமா வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இதுல வந்து தண்ணி அப்படியே தான் இருக்கு. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் இந்த கப்பால தான் மெஷர் பண்ணி ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். இப்ப முக்கால் கப் அளவுக்கு நம்ம வடிச்ச சாதம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்ப இதே கப்பால வந்து நான் அரை கப் அளவுக்கு சின்ன சின்ன பீஸுக்கெல்லாம் வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு இருந்தேன். இதை போல நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அதையும் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாங்க. அந்த மேல இருக்கிற அந்த ப்ரௌன் ஃபினிஷெல்லாம் வந்து நீக்கிட்டு சேர்த்து விட்டுக்குங்க. அப்பதான் வந்து குழிப்பு நேரம் ரொம்ப டேஸ்டியா வெள்ளை வெள்ளையர்னு நமக்கு கிடைக்கும். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்து நல்லா நைஸா எந்த அளவுக்கு வந்து உங்களால அரைச்சி எடுத்துட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு முறை கைகளால நல்லா வந்து இது போல கலந்து விட்டுக்குங்க. நம்ம கைகளால கிடைக்கக்கூடிய அந்த புளிப்பு தன்மை வந்து நம்ம இதுக்கு வந்து நம்ம நல்லாவே ஒயிட்டா குளிப்பு நேரம் வர்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப நம்ம சேர்த்து இருக்க பழைய சாதமும் தேங்காயும் இது ஒன்னோட இந்த அரிசியோட நல்லா வந்து மிக்ஸ் ஆயிட்டு வந்துடுச்சு. பாருங்க, இது போல ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது அப்படியே வந்து ஒரு எட்டு மணி நேரம் நம்ம புளிக்க விட்டுடலாங்க. இப்ப நம்ம இதுல எதுவுமே நம்ம சேர்க்க கிடையாது. ஒண்ணுமே வந்து உப்பும் கூட நம்ம சேர்க்க கிடையாதுங்க. இப்ப நம்ம செய்யும் போது சேர்த்து விட்டுக்கலாம். இதை அப்படியே விட்டு ஒரு எட்டு மணி நேரம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்ப மூடி போட்டு விட்டுக்கலாங்க. பாருங்க, எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் வந்து ஓவர் நைட் வந்து அப்படியே ஊற போட்டு வச்சிருக்கேன். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க மாவு வந்து நல்லாவே பொங்கி வந்திருக்கு. பாருங்க பாருங்க இந்த ஸ்ட்ரக்சருக்கு இருக்கு. இப்ப இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம இது கொஞ்சம் திக்னஸா இருக்கு, இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு ரெண்டு சிட்டிக்கை அளவுக்கு சோடா உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்க விருப்பப்பட்டா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா அப்படி கூட சேர்த்து செய்யலாம். பாருங்க, ரெண்டு சிட்டிக்கை அளவுக்கு நான் சோடா உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த குழிப்பு நேரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி எதுவும் உப்பு எதுவும் சேர்க்க கிடையாது. இந்த அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமா வந்து நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்ப குழிப்பினார் கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்ப நீங்க தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா வந்து கடலை எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எதுனாலையும் நாங்கள் நீங்க சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இல்லை வந்து வெள்ளை வெள்ளையர்னு அப்படியே உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சீங்களன்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்குங்க. பாருங்க, எல்லா குழியிலையும் வந்து நான் ஆயில் வந்து சேர்த்து விட்டுக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு முறை வந்து நல்லா இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் வந்து நம்ம சேர்க்கிற குழிப்பினாரம் வந்து ஒட்டி வராம நல்லா நமக்கு பிரிஞ்சு வரும். பாருங்க, மீடியமான ஹீட்லயே வந்து வச்சுக்குங்க. இப்ப நான் மீடியமான ஹீட்ல வந்து வச்சுக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. ஒரு முறை நம்ம எடுத்து வச்சிருக்க மாவு வந்து இது போல நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுக்கிட்டு இந்த மிடில் இருக்கிறது அப்புறமா வந்து நம்ம லாஸ்டா வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நேரடியா வந்து அந்த இடத்துல வந்து தீ படுறதுனால அது டக்குன்னு வந்து கருகி போயிடும். இப்போ சுத்தூரம் இருக்கிற அந்த குழிப்பினார் இதுல வந்து நம்ம மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. முழுமையா வந்து சேர்த்து விட்டுறாதீங்க, ஒரு முக்கால் அளவுக்கு சேர்த்து விட்டுக்குங்க. பாருங்க, எல்லா குழிலையும் நம்ம சேர்த்து விட்டுக்கிட்டோம். இப்ப அப்படியே இருக்கட்டும், ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மிடில் இருக்கிறது ஃபர்ஸ்ட் வந்து திருப்பி விட்டுடணும். அப்புறம் தான் இந்த ஓரங்கள் பார்த்து வந்து நம்ம திருப்பி விடணும். ஏன்னா வந்து இதுல டைரக்டா வந்து தீ படுறதுனால இதுதான் வந்து கொஞ்சம் கருகி போன மாதிரி ஆயிடும். அதனால ஃபர்ஸ்ட் இதை திருப்பி விட்டுக்கலாம். மிதமான தீயில வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து கீழே வந்து அடி பிடிக்கும்.
இப்போ பாருங்க, நம்ம என்னதான் மீடியமான ஹீட்ல வச்சாலும் இந்த மிடில் இருக்கிறது கொஞ்சம் வந்து லைட்டா வந்து ப்ரௌனிஷா ஆயிருக்கு. இந்த சைட்ல இருக்கிறது பாருங்க, அப்படியே வெள்ளை வெள்ளையர்னே இருக்கு. அதனால தான் வந்து மிதமான தீயில வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. நல்லாவும் பிரிஞ்சும் வருது பாருங்க. பாருங்க, திரும்பவும் வந்து லைட்டா நீங்க ஆயில் சேர்த்துக்கிறதா கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து அப்படியே கூட வெறும்னா கூட விட்டுடலாங்க. நான் வந்து லைட்டா வந்து இது போல சேர்த்து விட்டுக்கிறேன். நம்ம திருப்பி போட்டு உடனேவும் திருப்பி விடக்கூடாது. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வரணும்னு நினச்சிங்களான்னா நல்லா வந்து எண்ணெய் போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துக்கலாங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம உளுந்து சேர்த்து அரைக்க வேண்டிய அவசியமே இல்லை. கொஞ்சம் பழைய சாதமும் தேங்காய் துருவலும் இருந்தாலே போதுங்க. டக்குன்னு வந்து இந்த வெள்ளை குழிப்பணியாரம் செய்து முடிச்சிடலாம். இப்போ நம்ம இன்னொரு பேட்சும் போட்டுட்டு பார்க்கலாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் நம்ம குழிப்பணியாரம். டேஸ்டியான இந்த வெள்ளை குழிப்பணியாரம் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே சாஃப்டான இந்த குழிப்பணியாரத்துக்கு நம்ம தேங்காய் சட்னி வந்து அரைச்சி வச்சுருக்குங்க. இதோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.